என் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியமுள்ள பிரியா. நீ ஏன் அழகா இல்ல, கலரா இல்ல, ஃபேரா இல்ல, நிறைய படிக்கல, உனக்கு எதுவுமே தெரியல, இப்படி புள்ளி பண்றவங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு கணவர் நீ ரொம்ப ஃபேரா இருக்க, அழகா இருக்க, கலரா இருக்க அப்படின்னு நிறைய கொடுமைகள் செஞ்சிருக்காரு. கேரளா விபாஞ்சிகா கேஸ். முதல்ல நான் விபாஞ்சிகா பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப திறமையான யூஇ சாஜால ஒரு பிரைவேட் செக்டர்ல ஹெச்ஆரா வேலை செஞ்சுட்டு இருந்த 33 வயதுள்ள ஒரு பெண், அழகான பெண். கேரளால கொல்லம் டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க அவங்க. கேரளால இருந்து யூஇ இவ்வளோ தூரம் போயிட்டு ஒரு ஹெச்ஆர் அங்க வந்து அவங்க பணிபுரியுறாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ திறமையானவர்களா இருப்பாங்க, எவ்வளோ தைரியமானவர்களா இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இவங்களை தற்கொலைக்கு தூண்டுற விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்ல நடந்திருக்கு அப்படிங்கும் போது மனசை உருக்குற மாதிரி சம்பவங்கள் தான் அவங்களுக்கு வந்து நடந்திருக்கு. 2020 நிதிஷ் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. எங்க திருமணம் செய்து முடிச்சுட்டு அவங்க வந்து யூஇக்கு போயிட்டு அவங்களோட பணியை வந்து தொடர்றாங்க. கல்யாணமான நாள்ல இருந்தே அவங்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமை அப்படிங்கறது நடந்துட்டு இருந்ததா சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து இதை பத்தி பல வாட்டி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்னை வந்து கொடுமை செய்யறாங்க, வரதட்சணை கொடுமை செய்யறாங்க நிதிஷோட ஃபேமிலி ஃபுல்லா சேர்ந்து அப்படின்னு நிறைய வாட்டி அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. விபாஞ்சிகாக்கு 1.5 வயசுல ஒரு குட்டி மகனும் இருக்காங்க. இந்த மாதிரி கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்ததுனால அவங்க ஒரு முடிவெடுத்து தனியா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துக்கிட்டு தனியா வந்து சாஜாக்கு பக்கத்துல இருக்க ஹல்முகிரா அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க சில மாதங்களா. விபாஞ்சிகாவோட அம்மா வந்து இங்க இருந்தே வந்து யூஇல இருக்க ஒரு வக்கீல் அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நீங்க வந்து ஏதாச்சும் ஃபேவரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த வக்கீலும் வந்து விபாஞ்சிகா கிட்ட பேசியிருக்காங்க. தனியா இருக்காங்க இல்லையா, அந்த வீட்லயே வந்து குழந்தையும் கொன்னுட்டு அவங்களும் வந்து கயிறுல வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. இங்க கொல்லம்ல இருக்க அவங்களோட அம்மா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யூஇல இருக்க போலீஸ்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இங்க கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷனர் கிட்டயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யூஇ எம்பசிக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னோட பொண்ணு வந்து மாதிரி என்ன ஆச்சுன்னே தெரியல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா வந்து புகார் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 5 ஆண்டுகளா இந்த நிதிஷ் அவங்க வீட்டார் வந்து தொடர்ந்து என் பொண்ணை வந்து கொடுமை செஞ்சிருக்காங்க, வரதட்சணை கொடுமை செஞ்சிருக்காங்க. இனம், நிறம் இதை சம்பந்தப்பட்டு நிறைய அவங்கள வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க. நிதிஷ் மட்டும் கிடையாது, நிதிஷோட அப்பாவும் சேர்ந்து விபாஞ்சிகாவை நிறைய கொடுமைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
நிதிஷோட சகோதரி வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் உடந்தையா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. விபாஞ்சிகா இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க அப்படிங்கறத ரொம்ப நெகிழ்வான விஷயமா இருக்கு. அவங்க என்னென்ன கொடுமைகள்லாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டா பதிவு செஞ்சிருக்காங்க ஃபேஸ்புக்ல. அந்த டைமிங் செட் பண்ணி இவங்க இறந்ததுக்கு அப்புறம் அது வந்து ஆட்டோமேட்டிக்கா போஸ்ட் ஆகுற மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இறந்திருக்காங்க. அந்த நோட்ல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபேஸ்புக் வந்து அதை ரிமூவ் பண்ணியாச்சு. இருந்தாலும் சில தகவல்கள் வந்து வந்திருக்கு என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு. இந்த ஃபேஸ்புக் நோட்டை அடிப்படையா வச்சு செக்ஷன் 85ல கணவர் மற்றும் கணவரோட உறவினர்கள் துன்புறுத்துதல், அது மட்டும் கிடையாது, செக்ஷன் 108 தற்கொலைக்கு தூண்டுதல், இதன் அடிப்படையில வந்து போலீசார் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 1961 வரதட்சணை தடுப்பு சட்டம் தெரியும் இல்லைங்களா, அதுல செக்ஷன் 3 and 4 இதுலயும் அடிப்படையா வச்சும் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. விபாஞ்சிகாவோட அம்மா வந்து குழந்தையோட உடலையும் விபாஞ்சிகாவோட உடலையும் எனக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருங்க, நான் அடக்கம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. நிதிஷ் ஒரு பக்கம் துபாயில குழந்தையோட உடலை ஏண்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மனு போட்டிருக்காரு. இப்போ அந்த ஃபேஸ்புக் நோட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். கல்யாணம் பண்ண நாள்ல இருந்தே இவங்க வந்து படிப்படியா இவங்களோட கொடுமையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, நீங்க வந்து நிறைய டௌரி கொடுக்கல, நிறைய வரதட்சணை கொடுக்கல அப்படின்றது. அது மட்டும் கிடையாது, திருமணத்தை இன்னும் நல்லா கிராண்டா செஞ்சிருக்கலாம், சிம்பிளா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு கார் வாங்கி கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு நிதிஷ் வந்து அவரோட படிப்படியா கொடுமைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அடிச்சு துன்புறுத்துறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய கொடுமைகள் செய்யறது. அதுக்கப்புறம் இவங்க பிரெக்னண்டா இருக்கும்போது சாப்பாடு கொடுக்காம தனியா ரூம்ல போட்டு அடைச்சி வைக்கிறது, சாப்பாடு கொடுக்கறது இல்ல. சில டைம்ல அவங்களோட இவங்க ஹெச்ஆரா ஒர்க் பண்ணாங்க இல்லையா, ஸோ சேலரி எல்லாம் நீ என்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்றது, வீட்டை விட்டு ஒரு வாட்டி துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சித்திரவதை பண்ணது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தையும் நிறைய அடிச்சு துன்புறுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த நோட்ல இருந்தது. இந்த துன்புறுத்துறதுக்கெல்லாம் ஆதாரமா அவங்க உடம்புல இருந்த காயங்களை வந்து போட்டோ எடுத்து அதையும் ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஏன் இவங்க இவ்வளோ கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிதிஷ் வந்து வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, அதனாலதான் வந்து என்னை இவ்வளோ கொடுமை செஞ்சாங்க. அது மட்டும் கிடையாது, நீ ஏன் இவ்வளோ அழகா இருக்க, இவ்வளோ கலரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மொட்டை அடிக்க சொல்லி அதை பார்த்து இவங்க வந்து ரசிச்சிருக்காங்க ஃபேமிலியா. இவ்வளோ ஒரு கொடூரமான செயலா செஞ்சிருக்காங்க பாருங்க நிதிஷோட ஃபேமிலி. விபாஞ்சிகா கடைசி தருணத்துல இருக்கும்போது லாயருக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, நான் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த லாயர் வந்து ரொம்ப லேட்டா தான் பார்த்திருக்காங்க. திருப்பியும் அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க, நீ எப்போ வேணா என்னை காண்டாக்ட் பண்ணுமா, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது கிட்ட இருந்து என்ன ரெஸ்பான்ஸும் விபாஞ்சிகா கிட்ட இருந்து வரல. அப்படிங்கிற பட்சத்துல தான் போலீஸ்ல வச்சு அவங்க வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. இதை சூசைட் பண்ணிக்கிட்டாங்க இல்லைங்களா, இதை யார் ஃபர்ஸ்ட் பார்த்திருக்காங்க அப்படின்னா வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வர்றதுக்கு வர மெய்டு தான் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நிதிஷ்க்கு தான் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்லாம் வந்து அங்கே வந்து பார்த்துருக்காங்க. என் மனசுல உறுத்திட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ படிச்சிருக்காங்க, இங்கிருந்து சாஜாக்கு போய் ஒரு ஹெச்ஆரா ஒரு கம்பெனில வந்து ஒர்க் பண்ணி அவ்வளோ ரொம்ப சம்பாதிக்க முடியுது, அவ்வளோ திறமை இருக்குன்னா இந்த விஷயத்த நம்மளால வந்து ஃபேஸ் பண்ண முடியாதா? அதுக்கு வந்து சூசைட் தான் ஒரு வழியா? ஒரு சின்ன குழந்தை, ஒரு 1.5 வயசு குழந்தை, அதையும் சேர்த்து சாகடிச்சு நம்மளும் செத்து போய் என்ன இது, ஏன் இப்படி? இவ்வளோ படிச்ச பெண்ணுக்கே வந்து இந்த ஒரு நிலைமை அப்படின்னா இன்னும் படிக்காத பாமர மக்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கெல்லாம் என்ன நிலைமை, என்ன கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, யார் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ விஷயம் இருக்கு இல்லைங்களா? எத்தனை சட்டங்கள் இருந்தாலும், எத்தனை செக்ஷன்ஸ் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாலும், எவ்வளோ படிச்சு எவ்வளோ முன்னேற்றமா இருந்தா கூட தனக்கு என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத வெளியில சொல்ற அந்த ஒரு சொசைட்டியை வந்து இன்னும் நம்ம உருவாக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி தற்கொலைகள், தற்கொலைக்கு தூண்டுற விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சைட்லயும் வந்து நிறைய சப்போர்ட் வேணுங்க நிஜமாலுமே எல்லா பெண்களுக்குமே. என்ன நடக்குது, உனக்கு என்னது பிரச்சனையா அப்படின்னு உட்காந்து பேசுற அளவுக்கு நம்ம சொசைட்டி வந்து மாறணும். சொசைட்டில இருக்க பீப்புளுமே வந்து ஏதாச்சும் ஒரு தப்புனா உடனே வந்து இல்லை நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அப்படின்னு சொல்றதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. என்ன பிரச்சனை அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு கேட்கறதே கிடையாது. எந்த ஒரு அம்மாவுமே கேட்கறது கிடையாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுதான் இது வந்து கடைசியில தற்கொலை அப்படின்ற ஒரு சூசைட் அட்டம் வரலும் போய் நிக்குது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நன்றி.